ஓம் சாந்தி. இன்றைய சாகார முரளியிலிருந்து பாபா கூறியுள்ள முக்கியமான கருத்துக்கள். முரளி தேதி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பாபா சொல்கிறாரு, இனிமையான குழந்தைகளே, நீங்கள் தூய்மையாகாமல் திரும்ப செல்ல முடியாது. எனவே பாபாவின் நினைவின் மூலம் ஆத்மாவின் பேட்டரியை நீங்கள் சார்ஜ் பண்ணுங்க மற்றும் இயற்கையாக தூய்மையாகுங்கன்றார் பாபா. இப்போ வீட்டுக்கு போகிறதுக்கான ஒரே வழி என்ன? தூய்மை தான். ஆனால் ஜென்ம எடுத்தது நம்ம ஆத்மாவுடைய பேட்டரி என்ன ஆகிடுச்சு? டிஸ்சார்ஜ் ஆயிடுச்சுன்றார். இப்போ ஆத்மாவின் பேட்டரி வந்து சார்ஜ் பண்ணுறதுக்கான ஒரே வழி என்ன? ஆத்மாக்குள்ள சக்தி நிரப்புவதற்கான ஒரே வழி பாபாவினுடைய நினைவுன்றார். மேலும் நீங்கள் இயற்கையாக தூய்மையாகுங்கன்னு சொல்கிறார் பாபா. ஏன்னா நம்மளுடைய சுய தர்மமே என்ன? தூய்மை தான். ஆன்மாவின் இயற்கையான நிலையே தூய்மை தான். அதனால தான் பாபா இயற்கையாக நீங்கள் தூய்மையாகுங்கன்றார். கேள்வி: பாபா குழந்தைகளாக உங்களுக்கு வீட்டிற்கு செல்வதற்காக முதல்ல எந்த ஒரு விஷயத்தை வந்து கற்றுக் கொடுக்கிறார்? பதில்: குழந்தைகளே, வீட்டிற்கு செல்வதற்கு முன் வாழ்ந்து கொண்டு இருக்கும் போதே நீங்கள் இறக்கணுன்றார். அதனால் பாபா உங்களுக்கு ஆரம்பத்திலேயே தேகத்தின் உணர்விலிருந்து விலகி செல்வதற்கான பயிற்சி வந்து நமக்கு சேவிக்கிறாரு. அதாவது வாழ்ந்து கொண்டே இறப்பதற்கு கற்றுக் கொடுக்கிறார். மேலே செல்வது என்றால் இறப்பதென்றார். எப்படி நம்ம யோகத்தில் அசரீரி ஆகிறோம் இல்லையா, தேகத்திலேருந்து விடுபட்டு போகிறோம். இந்த மாதிரி பாபா நமக்கு வாழ்ந்து கொண்டு இறப்பதற்கான அந்த ஒரு கலையை வந்து கற்றுக் கொடுக்கிறார். செல்வது மற்றும் வருவதற்கான ஞானம் இப்பொழுது உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆத்மாக்களாகிய நாம் மேலிருந்து கீழே இந்த சரீரத்தின் மூலம் நடிப்பை நடிப்பதற்கு வந்திருக்கின்றோம் என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். உண்மையில் பார்த்தீங்கன்னா நாம் அங்கே இருக்கக்கூடியவர்களாகும். இங்கே பரந்தாமத்தில் இப்போது அங்கே தான் நாம் திரும்பி செல்ல வேண்டும். ஓம் சாந்தி. முதன் முதலில் தங்களை ஆத்மா என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆத்மா தான் சரீரத்தை எடுத்து நடிப்பு நடிக்கிறது. சமஸ்காரம் அனைத்தும் ஆத்மாவில் தான் இருக்குது. ஆத்மா சுதந்திரமானதாகும். தங்களை ஆத்மா என்று புரிந்து தந்தையாக என்னை நினைவு செய்யுங்கள் என்று பாபா கூறுகின்றார். தன்னை ஆத்மா என்று புரிந்து பாபா நினைவு செய்யறதுல எந்த விதமான கஷ்டமும் இல்லைன்றார். அது போன்ற நம்ம எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் நம்ம யோகா பண்ணுறோம் இல்லையா, இதற்கு சகஜ நினைவு என்று சொல்லப்படுகிறது என்றார் பாபா. நீங்கள் நடந்து செல்கின்றீர்கள் என்றால் கூட பாபாவினுடைய நினைவில் இருங்கன்றார். அப்போதான் நினைவின் மூலம் தூய்மையாக ஆக முடியும். அங்கே அந்த தூய்மையான உலகத்தில் இந்த ஞானத்தினுடைய அவசியம் எதுவும் இருப்பதில்லை. ஏன்னா அங்கே எந்த விக்கிரமும் நடப்பதில்லை என்றார். இங்கே நினைவின் மூலம் விக்கிரமத்தை அழிக்க வேண்டும். இங்கே நடப்பதை போல் அங்கே நீங்கள் இயல்பாக நடக்கின்றீர்கள்.
பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்குகின்றீர்கள். அங்கேயும் கூட நீங்கள் இந்த பயிற்சி செய்ய வேண்டும் என்பதெல்லாம் கிடையாது. நான் சத்தியத்தில் நம்ம இது போன்ற ப்ராக்டிஸ்லாம் நம்ம செய்ய மாட்டோம். பயிற்சி இப்பொழுது தான் செய்ய வேண்டும். பேட்டரி இப்போ தான் சார்ஜ் பண்ணணும். பிறகு மெது மெதுவாக மெது மெதுவாக பேட்டரி என்ன ஆயிடுது, டிஸ்சார்ஜ் ஆகத்தான் வேணுன்றார். பேட்டரி சார்ஜ் ஆவதற்கான ஞானம் இப்பொழுது ஒரு முறை தான் உங்களுக்கு கிடைக்குது. உங்களுடைய பேட்டரி ஒரு முறை தான் சார்ஜ் ஆகிறது. எப்போ? சங்கமயுகத்தில். பிறகு நீங்கள் இங்கே சரீரத்தின் மூலம் கர்மம் செய்யும் பொழுது கொஞ்சம் பேட்டரி குறைந்து கொண்டே செல்கிறது. பேட்டரி எப்படி சார்ஜ் செய்வது என்று இங்கே குழந்தைகளாக உங்களுக்கு புரிய வைக்கப்படுகிறது. எங்கே வேண்டுமானாலும் போங்க, சுற்றுங்கள், பாபா நினைவு செய்தீர்கள் என்றால் சதோ பிரதானமாக நீங்கள் ஆகிவிடுவீர்கள் என்றார். பாபா வந்து அனைவருடைய பேட்டரியும் சார்ஜ் செய்து விடுகிறார். விநாச காலத்தில் அனைவரும் ஈஸ்வரனை நினைவு செய்கிறார்கள். வெள்ளம் வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போது யார் பக்தர்களாக இருப்பார்களோ அவர்கள் பகவானைத்தான் நினைவு செய்வார்கள். ஆனால் அந்த சமயத்தில் பகவானுடைய நினைவு வர முடியாதென்றார். நண்பர்கள், உறவினர்கள், செல்வம், சொத்துக்கள் இப்படி என்னவெல்லாம் இருக்கிறதோ அவைகளுடைய நினைவுக்கு வந்துடுன்றார். ஏ பகவான் என்று என்னவோ சொல்கிறார்கள், ஆனால் அதுவும் வெறும் சொல்லில் மட்டும்தான்றார். பக்தியினுடைய துறை தனிப்பட்டதாகும். பக்தியில ஏமாற்றம் அடைய வேண்டியிருக்கு. பிரம்மாவினுடைய இரவு என்றால் பிராமணர்களுடைய இரவு என்றார். பிரம்மாவின் பகல் என்றால் பிராமணர்களுக்கும் பகல். சூத்திரர்களின் பகல் சூத்திரர்களின் இரவு என்று சொல்ல மாட்டார்கள். இந்த ரகசியத்தை பாபா அமர்ந்து புரிய வைக்கிறார். இது எல்லையற்ற இரவு அல்லது பகலாகும். இப்போ நீங்கள் பகலுக்கு செல்கின்றீர்கள், இரவு முடிகிறது. இந்த வாக்கியம் சாஸ்திரங்களில் இருக்கிறது. பிரம்மாவின் பகல் பிரம்மாவின் இரவு என்று சொல்கின்றார்கள். ஆனால் தெரிந்திருக்கவில்லை. உங்களுடைய புத்தி இப்பொழுது எல்லையற்றதில் சென்று விட்டது என்றார். திருமூர்த்தியினுடைய தொழில் என்ன? இதை வேறு யாரும் புரிந்து கொள்ள முடியாது. அவர்கள் பகவானையே ஆமை மீனில் அல்லது பிறப்பிறப்பு சக்கரத்தில் கொண்டு போய்விட்டார்கள். ராதாகிருஷ்ணர் போன்றவர்களும் கூட மனிதர்களே, ஆனால் தெய்வீக குணங்களுடைய மனிதர்கள். இப்போ நீங்கள் அப்படி ஆகணுன்றார். அடுத்த பிறவியில் தேவதைகளாக நீங்கள் ஆகிவிடுவீர்கள். பாபா கூறுகின்றார், இனிமேல் இனிமையான குழந்தைகளே, தங்களை ஆத்மா என்று நிச்சயம் செய்து கொள்ளுங்கள். நாம் நடிகர்கள் என்றும் சொல்கிறார்கள். ஆனால் ஆத்மாக்களாகிய நாம் எப்படி மேலிருந்து வருகின்றோம் என்பதை புரிந்து கொள்ளவில்லை. தங்களை தேகதாரிகள் என்று புரிந்து கொள்கின்றார்கள். ஆத்மாக்களாகிய நாம் மேலிருந்து வருகிறோம். பிறகு எப்பொழுது செல்வோம்? மேலே செல்வது என்றால் இறப்பது, சரீரத்தை விடுவதாகும். யார் இறக்க விரும்புகிறார்கள்? நீங்கள் இந்த சரீரத்தை மறந்துகிட்டே போகின்றார்.
வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே இறப்பதற்கு பாபா கற்றுக் கொடுக்கின்றார். இதை இதை வேறு யாருமே கற்றுக் கொடுக்க முடியாது. நாம் சீக்கிரம் சீக்கிரமாக செல்ல வேண்டும் என்பது இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுடைய புத்தியில் இருக்கு. முதன் முதலில் முக்தி தாமமான வீட்டிற்கு செல்ல வேண்டும். இந்த சரீரம் எனும் ஆடையை இங்கேயே விட வேண்டும். பிறகு ஆத்மா வீட்டிற்கு சென்று விடும். எப்படி எல்லைக்குட்பட்ட நாடகத்தினுடைய நடிகர்கள் இருக்கின்றார்கள். நாடகம் முடிந்தது என்றால் ஆடையை அங்கேயே விட்டுவிட்டு வீட்டின் ஆடை அணிந்து கொண்டு வீட்டிற்கு செல்கிறார்கள். நீங்களும் கூட இப்பொழுது இந்த சரீரத்தை விட்டுவிட்டு செல்ல வேண்டும். எல்லையற்ற பாபா தான் வந்து புதிய உலகம் சொர்க்கத்தை படைக்கின்றார். மன்மனாபவ என்று கூறுகின்றார். இது கீதையின் வார்த்தையே ஆகும். சகஜ ராஜயோகம் என்ற பெயர் வைக்கப்பட்டு விடுகிறது. இது உங்களுடைய பாடசாலையாகும். குழந்தைகள் வந்து படிக்கின்றார்கள் என்றால் நம்முடைய அப்பாவினுடைய பாடசாலை என்று சொல்வார்கள். எந்த குழந்தையின் தந்தையாவது கல்லூரி முதல்வராக இருந்தால் நான் என்னுடைய தந்தையின் கல்லூரியில் படிக்கின்றேன் என்று சொல்வார். அவருடைய தாயும் முதல்வராக இருந்தால் எங்களுடைய தாய் தந்தை இருவருமே முதல்வராக இருக்கின்றார்கள் என்று சொல்வார். இருவருமே படிப்பிக்கிறார்கள். எங்களுடைய தாய் தந்தையரின் கல்லூரியாகும், எங்களுடைய மம்மா பாபாவின் பாடசாலை என்று நீங்கள் சொல்வீர்கள். இருவருமே படிப்பிக்கின்றார்கள். இருவருமே இந்த ஆன்மீக கல்லூரி அல்லது பல்கலைக்கழகத்தை திறந்திருக்கின்றார்கள். இருவரும் ஒன்றாக படிப்பிக்கின்றார்கள். பிரம்மா த தத்தெடுத்திருக்கின்றார் அல்லவா? இது மிக ஆழமான ஞானத்தினுடைய விஷயங்கள்ன்றார் பாபா. குழந்தைகளே, இப்போது நீங்கள் வீட்டுக்கு திரும்பி போகணும். இந்த புருஷோத்தம யுகம் வரும்போது தான் திரும்பி செல்ல வேண்டியிருக்கு. இதில் தூய்மை தூய்மைத்தன்மை தான் முக்கியமாக ஆக வேண்டும். சாந்தி தாமத்தில் தூய்மையான ஆத்மாக்கள் தான் இருக்கின்றன. சாந்தி தாமம் மற்றும் சுகதாமம் இரண்டுமே தூய்மையானவைகளாகும். யாராவது இறந்து விட்டால் தீபத்தை ஏற்றுகிறார்கள். பிறகு அதை அணைந்து விடாமல் மிகவும் பாதுகாக்கின்றார்கள். ஆத்மாவினுடைய ஜோதி ஒரு பொழுதும் அணைந்து விடுவதில்லை என்றார். ஏன்? ஏன்னா அது அழிவற்றது. இந்த விஷயங்கள் அனைத்தையும் பாபா வந்து புரிய வைக்கிறாரு. இவர்கள் மிகவும் இனிமையான குழந்தைகள். இவர்கள் அனைவரும் காமசிதையில் அமர்ந்து எரிந்து பஸ்மமாக ஆகிவிட்டார்கள். பிறகு இவர்களை விழிக்க செய்கின்றேன் என்பதை பாபா தெரிந்துள்ளார். முற்றிலும் தமோ பிரதானமான தமோ பிரதானமாக இறந்தவர்களே போன்று ஆகிவிட்டார்கள். பாபாவை தெரிந்திருக்கவே இல்லை. மனிதர்கள் ஒரு காசுக்கும் கூட மதிப்பற்றவர்களாக ஆகிவிட்டார் என்றார் பாபா. மனிதருடைய சாம்பல் ஒரு வேளைக்கும் உதவுவது இல்லை. பெரிய மனிதர்களுடைய சாம்பல் உதவும், ஏழைகளினுடையது உதவாது என்பதல்ல. யாராக இருந்தாலும் மண்ணோடு மண்ணாகி விடுகிறது. சிலர் எரிக்கின்றார்கள், சிலர் இடுகாட்டில் புதைத்து விடுகின்றார்கள்.
பாரசீகக்காரர்கள் கிணற்றில் வைத்து விடுகின்றார்கள். பிறகு பறவைகள் கறியை சாப்பிட்டு விடுகின்றது. பிறகு மீதியுள்ள எலும்புகள் கீழே சென்று விடுகின்றன. இருந்தாலும் கூட ஏதோ ஒன்றிற்கு பயன்படுகின்றார். உலகத்தில் அதிக மனிதர்கள் இருக்கின்றார்கள். இப்பொழுது நீங்கள் தாங்களாகவே சரீரத்தை விட வேண்டும். நீங்கள் வந்திருப்பதே சரீரத்தை விட்டுட்டு வீட்டிற்கு திரும்பி செல்வதற்காக, அதாவது இறப்பதற்குன்றார் பாபா. எதுக்காக பாபா கிட்ட வந்திருக்கோம்? சரீரத்தை விட்டுட்டு வீட்டிற்கு திரும்பி செல்வதற்காக. நாம் ஜீவன் முக்திக்கு செல்வோம் என்று நீங்கள் குஷி குஷியோடு செல்கின்றீர்கள். யார் என்ன நடிப்பை நடித்தார்கள், அதையே கடைசி வரை நடிப்பார்கள். பாபா முயற்சி செய்வித்துக் கொண்டே இருப்பார், சாட்சியாக இருந்து பார்த்து கொண்டே இருப்பார். இது புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். இதில் பயப்படுவதற்கான விஷயம் எதுவுமே இல்லை. நாம் சொர்க்கத்திற்கு செல்வதற்காக நாமே முயற்சி செய்து சரீரத்தை விட்டு விடுகின்றோம். பாபாவையே நினைவு செய்து கொண்டிருந்தோம் என்றால் கடைசியில் புத்தியில் என்ன இருக்கிறதோ அப்படியே அடுத்த பிறவியில் அந்த நிலை என்பது ஏற்பட்டுடும் என்றார் பாபா. இதில் தான் உழைப்பு இருக்குது. ஒவ்வொரு படிப்பிலும் உழைப்பு இருக்குது. பகவான் வந்து படிப்பிக்க வேண்டியிருக்கு. கண்டிப்பாக படிப்பு பெரியதாக இருக்கும். இதில் தெய்வீக குணமும் வேண்டும். திருமூர்த்திகள் தெளிவாக இருக்கின்றார். இந்த பிரம்மா, விஷ்ணு, சங்கர் போன்றவர்களின் சித்திரம் இல்லை என்றால் நாம் எப்படி புரிய வைக்க முடியும்? பிரம்மாவிலிருந்து விஷ்ணு, விஷ்ணுவிலிருந்து பிரம்மா. பிரம்மாவிற்கு எட்டு கைகள், நூறு கைகள் காட்டுகின்றார்கள். ஏனென்றால் பிரம்மாவின் குழந்தைகள் எவ்வளோ அதிகமானோர் இருக்கின்றார்கள். அவர்கள் சித்திரங்களை உருவாக்கி விட்டார்கள். மற்றபடி இவ்வளோ கைகளினுடைய மனிதர்கள் இருக்கின்றார்களா என்ன? ராவனுடைய பத்து தலைகளுக்கும் அர்த்தம் இருக்கின்றார். அப்படி மனிதர்கள் யாருமே இல்லை. இதை பாபா தான் அமர்ந்து புரிய வைக்கின்றார். மனிதர்கள் எதையும் தெரிந்திருக்கவில்லை. இது கூட விளையாட்டுன்றார் பாபா. இந்த அருங்காட்சியகம் போன்றவைகளை யாருடைய வழிகாட்டுதலின்படி திறக்கின்றீர்கள் என்று மனுஷன் வந்து கேட்குறாங்க. பகவானுடைய மகா வாக்கியம் என்று சொல்கின்றீர்கள். பகவானுடைய மகா வாக்கியத்தை தான் நாங்கள் அருங்காட்சியகமாக உருவாக்கியிருக்கின்றோம் என்று நீங்கள் சொல்கின்றீர்கள். அப்படி என்றால் ரதத்தின் மூலம் எங்களுக்கு பகவானுடைய காட்சியை பார்க்க வையுங்களேன் என்று மக்கள்கள் கேட்கின்றார்கள். பிரம்மா பாபா மூலமாக யார் உடம்புல கடவுள் வந்து இதெல்லாம் சொன்னாரோ அவர் மூலமாக எங்களுக்கு கடவுளுடைய காட்சியை பார்க்க வையுங்களேன் அப்படின்னு கேட்குறாங்க. அட, நீங்கள் ஆத்மாவின் காட்சியை பார்த்திருக்கின்றீர்களா? கடவுளுடைய காட்சியை பார்க்கறது இருக்கட்டும், முதல்ல நீங்கள் ஆத்மாவினுடைய காட்சியை பார்த்திருக்கின்றீர்களா? இவ்வளோ சிறிய புள்ளியின் காட்சியை பார்த்து நீங்கள் என்ன செய்ய முடியும்? அவசியமே இல்லைன்றார். ஆத்மாவை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆத்மா இரு புருவங்களுக்கு மத்தியில் இருக்கின்றது. இதனுடைய ஆதாரத்தில் தான் இவ்வளோ பெரிய சரீரம் நடக்கின்றது. இதை புரிந்து கொள்ள வேண்டும்ன்றார். இந்த ஆத்மா இல்லைன்னா அந்த சரீரம் எப்படி இயங்கும்? அப்போ இந்த உடம்பின் இந்த உடம்பை இயங்குவதற்கு ஆத்மா தேவைப்படுது இல்லையா? புரிந்து கொள்ள வேண்டும்ன்றார். இப்போ உங்களிடத்தில் ஒளியினுடைய கிரீடமும் இல்லை, ரத்தினங்களினால் அலங்கரிக்கப்பட்ட கிரீடமும் இல்லை. இரண்டு கிரீடங்களையும் பெறுவதற்கு மீண்டும் நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றீர்கள் என்றார் பாபா.
பாபாவினுடைய அனைத்து குழந்தைகளும் சமமானவர்கள் தான். அதில் ஒவ்வொருவருக்கும் அவரவருடைய நடிப்பு என்பது இருக்கின்றது. அதில் யாரும் குறுக்கிட முடியாதுன்றார். தாரணைக்கான முக்கிய சாரம் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இந்த சரீரம் எனும் ஆடையிலிருந்து பற்றை நீக்கி வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அதாவது தங்களுடைய அனைத்து பழைய கணக்கு வழக்குகளையும் நீங்கள் முடிக்கணுன்றார். செகண்ட் பாயிண்ட்ல இரட்டை கிரீடதாரிகளாக ஆவதற்கு படித்து உழைக்க வேண்டும். தெய்வீக குணங்களை தாரணை செய்ய வேண்டும். எப்படி லட்சியம் இருக்கிறதோ, சுபமான வார்த்தைகள் இருக்கின்றதோ, அது போன்று நீங்கள் முயற்சி பண்ணணும். வரதானம், நன்மையற்ற எண்ணங்களை அழித்து அபகாரிகளுக்கும் உபகாரம் செய்யும் ஞானம் நிறைந்த ஆத்மா ஆகுக. நன்மையற்ற எண்ணங்களை அழித்து அபகாரிகளுக்கும் உபகாரம் செய்யும் ஞானம் நிறைந்த ஆத்மா ஆகுக. விளக்கம், சிலர் தினமும் உங்களை இழிவு செய்கிறார், கெடுதல் செய்கிறார், அவதூறாக பேசலாம். இருப்பினும் அவர் பொருட்டு மனதில் வெறுப்பில்லாமல் அபகாரிக்கும் உபகாரம் செய்வது இதுவே ஞானி ஆத்மாக்களினுடைய செயல் என்றார் பாபா. குழந்தைகளான நீங்கள் தந்தையை அறுபத்தி மூன்று பிறவிகளாக இழிவு செய்தீர்கள். இருப்பினும் தந்தை மங்களமான பார்வையிலேயே பார்க்கின்றார். அறுபத்தி மூணு ஜென்மம் பாபாவை நம்ம நிந்தனை செஞ்சின்றார். ஆனாலும் கூட பாபா நம் பொருட்டு எப்படிப்பட்ட பார்வையில் பார்க்குறாரு? நன்மை செய்யும் அந்த பார்வையில தான் பாபா வந்து பார்க்குறாரு. அவ்வாறே தந்தையை நீங்கள் பின்பற்றுங்கள். அனைவர் மீது நன்மை செய்வதே ஞானம் நிறைந்த ஆத்மாவின் பொருள். எண்ணத்தாலும் கூட நீங்கள் தீமை செய்யக்கூடாதுன்றார் பாபா. எண்ணத்தாலும் கூட தீமை என்பது இருக்கக்கூடாது. ஸ்லோகன், மன்மனாபவ நிலையில் நிலைத்திருந்தால் பிறரின் மனோபாவங்களை கண்டறியலாம். மற்றவங்களுடைய மனோபாவங்களை நம்ம கண்டறிவதற்கு மன்மனாபவ என்ற நிலையில நிலைத்திருக்க வேண்டும்ன்றார். ஒரு பாபாவினுடைய நினைவிலே நீங்கள் இருந்தீங்கன்னா மற்றவங்களுடைய மனோபாவங்களை கூட நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். ஓம் சாந்தி.